ஹாய், ஹலோ, வணக்கம். அயோத்தி ராமர் கோவிலை புல்டோசர் மூலம் இடிப்பாங்க, காங்கிரஸ் சமாஜ்வாதி மீது modi திடுக் விமர்சனம். காங்கிரஸ் சமாஜ்வாதி கட்சிகள் அதிகாரத்திற்கு வந்தால் அயோத்தி ராமர் கோவிலை புல்டோசர் மூலம் இடித்து விடுவார்கள். கடவுள் ராமர் மீண்டும் கூடாரத்துக்கு தான் போயிடுவார் என தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் modi பகிரங்கமாகவே குற்றம் சாட்டினார். லோக்சபா தேர்தலில் பிரதமர் modi யின் ஒவ்வொரு பிரச்சாரமும் பெரும் சர்ச்சையாகவே வெடித்துக் கொண்டிருக்கின்றன. காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பெண்களின் தங்கத்தை பறித்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துவிடும். இரண்டு எருமைகள் வைத்திருந்தால் ஒரு எருமையை முஸ்லிம்களுக்கு பிரித்து கொடுக்கும். உங்கள் சொத்துக்களை ஆய்வு செய்து அதிக குழந்தை பெற்றுகிறவர்களுக்கு கொடுத்துவிடும் காங்கிரஸ் என வெளிப்படையாகவே மதம் சார்ந்து விமர்சித்து வருகிறார் பிரதமர் modi. பிரதமர் modi யின் இத்தகைய மத அடிப்படையிலான பிரச்சாரத்திற்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் புகார் தரப்பட்டு உள்ளது. அதேபோல நீதிமன்றங்களிலும் வழக்கு தொடரப்பட்டு உள்ளது. சில நீதிமன்றங்களில் இம்மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு உள்ளன. உத்தரப்பிரதேசத்தின் பரபாங்கியில் இன்று பிரதமர் modi தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியதாவது: காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சிகள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் அயோத்தி ராமர் மீண்டும் கூடாரத்துக்குள் போய்விடுவார். அயோத்தி ராமர் கோவிலை புல்டோசர் மூலம் இடித்து விடுவார்கள். புல்டோசரை எங்கே பயன்படுத்த வேண்டும் என உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்திடம் காங்கிரஸ் சமாஜ்வாதி கட்சிகள் பாடம் கற்க வேண்டும் என்று பிரதமர் modi தெரிவித்துள்ளார். இதேபோல சில நாட்களுக்கு முன்னர் டிவி சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த பிரதமர் modi, அயோத்தி ராமர் கோவிலை இந்த modi கட்டவில்லை, modi கோவில் கட்டியதாக தவறாக சொல்கின்றனர். ஐநூறு ஆண்டுகளாக மக்கள் இதற்காக காத்திருந்தனர். இதற்காக எண்ணற்ற உயிர்கள் தியாகம் செய்யப்பட்டு உள்ளது. ஒட்டுமொத்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தான் பெருமிதம் தரக்கூடியது. ராமர் கோவிலை தேர்தல் பிரச்சனையாக பார்க்கவே கூடாது. ராமர் கோவில் விவகாரத்தை தேர்தல் பிரச்சனையாக ஒருபோதும் ஒருபோதும் முன்வைக்க மாட்டோம். அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு அனைவரையும் அழைத்தோம். அன்று எங்கள் அழைப்பை நிராகரித்தவர்கள் இப்போது பேசுகிறார்கள் என கூறியிருக்கிறார்.